சேமியாக்கு இப்படி ஒரு ஃபேன் இருக்கும் நீங்க யாராவது நினைச்சு பாத்தீங்களா?
காலை உணவாக வழங்கப்பட்ட சேமியாவில் பல்லி இறந்து கிடந்ததாக தெரிவிக்கப்பட்டதால் 17 மாணாக்கர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர்.
திரைப்பிரபலங்களை வைத்து தொடர்ந்து விளம்பரம் தேடும் விளம்பர மாடல் அரசு. சத்துணவில் சேமியாவை வைத்து விளம்பரம் தேடிய திமுகவிற்கு அடுத்த நாளே சேமியாவில் பல்லி விழுந்ததால் பேரதிர்ச்சி. தலைவர் vijay அவர்கள் அரசியலில் களமிறங்கிய பின்னர் திமுகவின் விளம்பரம் ஒரு எண்டே இல்லாமல் சென்று கொண்டிருக்கிறது. மக்களை ஏமாற்றி எப்படியாவது ஓட்டு வாங்கிவிட வேண்டும் என்ற முயற்சியில் தீவிரமாக இறங்கியுள்ளது திமுக. அதில் ஒரு முயற்சிதான் நேற்றைய தினம் நடைபெற்ற கல்வியில் சிறந்த தமிழ்நாடு. கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்று சொல்லி பிள்ளைகளுக்கு வழங்கும் சத்துணவை விளம்பரப்படுத்தியிருந்தனர். சத்துணவில் வழங்கப்படும் சாம்பார் ஆஹா ஓஹோ, இதுக்கே ஸ்கூல் போய் படிக்கலாம், சத்துணவில் வழங்கப்படும் சேமியாவிற்கு அதிக ரசிகர்கள் என்பன போன்ற நிகழ்வுகள் கொஞ்சம் ஓவர் ஆக்டிங்காகவே இருந்தது. அவர்களது நடிப்பின் உச்சம் அங்கிருந்த மக்களையே சற்று துயரத்தில் தான் ஆழ்த்தி இருந்தது. இந்நிலையில் நேற்றைய தினம் ஆஹா ஓஹோ என்று புகழ்ந்த சேமியா இன்று பள்ளி இறந்து கிடந்து 17 மாணவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். நத்தம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் காலை உணவாக வழங்கப்பட்ட சேமியாவில் பல்லி இறந்து கிடந்ததால் அதை சாப்பிட்டு பாதிக்கப்பட்ட 17 மாணவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதனால் பெற்றோர்கள் பள்ளியை முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இந்த செய்தியை ஒளிபரப்பிய பாலிமர் செய்திகள் சிலரின் தூண்டுதலின் பேரில் ஒளிபரப்பிய சில நிமிடங்களிலே அந்த செய்தியை டிலீட் செய்துள்ளது. நடிகர்களை வைத்து மாணவர்களுக்கு கொடுக்கும் சத்துணவிற்கும் விளம்பரம் தேடியிருக்கும் திமுகவை மக்கள் விமர்சித்து வருகின்றனர். சாம்பார், பொங்கல், சேமியா என்று மேடையிலேயே ப்ரமோஷன் பண்ணால் மட்டும் போதாது, அது அனைவருக்கும் ஒழுங்கா சென்று சேர்கிறதா என்றும் பார்க்க வேண்டும் சிஎம் அவர்களே.